பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்செயல் விடுப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் ஈடுபட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயில் முன்பு பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகாலிங்கம் தலைமையில் தற்செயல் விடுப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் வருவாய்த்துறையினர் ஈடுபட்டனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் லெனின், ஓய்வூதிய சங்கத்தின் மாவட்ட தலைவர் தென்னரசு ஆகியோர் உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பத்து அம்ச கோரிக்கைகளில் மிக முக்கிய கோரிக்கையாக அனைத்து வட்டங்களிலும் சான்றிதழ் வழங்கும் பணிக்கென புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்களை உடனடியாக ஏற்படுத்திட வேண்டும். அனைத்து மாவட்டங்களிலும் பேரிடர் மேலாண்மை பணிக்கென சிறப்பு பணியிடங்கள் மற்றும் பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட தொண்ணூத்தி ஏழு பணியிடங்களை மீண்டும் வழங்கிட வேண்டும். துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணையினை உடன் வெளியிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் பணிகளை தொய்வின்றி மேற்கொள்ள முழுமையான நிதி ஒதுக்கீட்டினை உடன் வழங்கிட வேண்டும். உங்கள் ஊரில் உங்களை தேடி மக்களுடன் முதல்வர் மற்றும் மக்களின் முகவரி போன்ற அரசின் திட்டப்பணிகளில் அதீத பணி நெருக்கடி அளிக்கப்படுவதை தவிர்த்து திட்டப்பணிகளை செம்மையாக மேற்கொள்ள உரிய கால அவகாசம் மற்றும் நிதி ஒதுக்கீடு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் நவீன்குமார் அவர்கள் கோஷங்கள் எழுப்பினார். மேலும் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடர் பணி புறக்கணிப்பு மற்றும் அலுவலகங்களில் காத்திருப்பு போராட்டமும் வரும் இருபத்தி ஏழு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் தயாளன், மாவட்ட துணைத் தலைவர் கோவர்த்தனன் உள்ளிட்ட நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
ஏ மாற்று திட்டமாம் சிபிஎஸ் திட்டத்தினை
ஏ மாற்று திட்டமாம் சிபிஎஸ் திட்டத்தினை புதிய பென்ஷன் திட்டத்தினை
புதிய பென்ஷன் திட்டத்தினை கைவிடு கைவிடு படுத்து அமுல்படுத்து அமுல்படுத்து உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் அரசு பணியில் அனைவருக்கும்
கைவிடு கைவிடு அமல்படுத்து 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 அமல்படுத்து. உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் அரசு பணியில் அனைவருக்கும்
பழைய பென்ஷன் திட்டத்தினை
பழைய பென்ஷன் திட்டத்தினை
பழைய பென்ஷன் திட்டத்தினை அமுல்படுத்து அமுல்படுத்து.
பழைய பென்ஷன் திட்டத்தினை அமல்படுத்து அமல்.